கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் மலையாள சினிமாவை அப்படி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் என்னென்னா, நல்ல திரைப்படங்கள் இன்றைக்கி கொஞ்சம் கமர்ஷியலாக மாறி இருக்கலாம். வந்து குறிப்பாக கதாசிரியர்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய சினிமா வந்து மலையாள சினிமா தான். இந்திய சினிமாவிலேயே கதாசிரியர்கள் வந்து நின்னா வந்தாங்கன்னா அவங்களை எழுந்து நின்று வரவேற்கக்கூடிய ஒரு சினிமா அதுதான். அதுதான் க ஒரு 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 கதாசிரியர் மறைந்து விட்டால் அதுக்கு பொது விடுமுறை கொடுக்குற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாநிலம் வந்து கேரளா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹேமா அறிக்கை, நீதிபதி ஹேமா அறிக்கை பார்க்கும் பொழுது அடப்பாவிகளா அப்படின்ற அளவுக்கு கைப்பச்சு வந்து வரிசையாக வரிசை கட்டி ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. காரணம் ஏன்னா நீங்கள் வந்து சமீப காலமாக பெண்களுக்கு எதிரான சில பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் குற்ற குற்றச்சாட்டுகள், பாலியல் சீண்டல்கள் இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. சினிமாவில் காலகாலமாக இருக்குது. ஆனால் இலைமறை காய்மறையாக இருக்கிற அந்த ஒரு விஷயம் இப்போ ஒரு பூதாகரமாக வந்திருக்குது. அதுவும் நீதிபதி ஹேமாவுடைய அறிக்கை ரொம்ப காலதாமதம் பண்ணி இப்போ வற்புறுத்தி கொண்டு வந்ததுனால தான் அந்த அறிக்கை வந்து வெளியே இருந்திருக்குது. இதில் தான் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு விதமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக மலையாள சினிமாவில் பதினஞ்சு ஆண்கள், ஆளுமை மிக்க ஆண்கள் இந்த ஹேமா அறிக்கையில் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. இந்த பதினஞ்சு பேரும் தான் அதிக அளவில் பெண்களை சீண்டியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். மொத்தம் இரநூத்தி முப்பத்தி மூணு பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கை. இது எங்கேருந்து தோன் எங்கேருந்து இந்த ஹேமா அறிக்கை எப்படி உருவாச்சு அப்படின்றது ஒரு சின்ன ஒரு இது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு பிரபல நடிகை காரில் வந்து கொண்டிருந்த பொழுது ஒரு நடிகர், நடிகர் சம்பந்தப்பட்டவர்கள் நடிகையை பாலியல் ரீதியாக அந்த காரில் வைத்து வன்கொடுமை செய்தார்கள். இது நாட்டையே மிகப்பெரிய அளவில் உலுக்கிய ஒரு சம்பவம், ஒரு பெரிய சம்பவம். அந்த நடிகை பேர்லாம் நான் சொல்ல இது பண்ணல. பெரிய பிரச்சனையாச்சு. மன ரீதியாக அந்த நடிகை அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கே பெரிய கஷ்டமாச்சு. பெண்ணு தானேங்க, எங்க பெண்ணு தானே, நீங்கள் நடிகைன்னா என்ன எல்லாத்துக்கும் உடன்படக்கூடியவங்களான்னா அது யார் சொன்னாங்க உங்களுக்கு வந்து? அது எப்படி அந்த அப்படியாப்பட்ட ஒரு பிம்பத்தை ஏன் கட்டமைச்சிங்க நீங்கள் வந்து? அரைகுறை ஆடையாக, கவர்ச்சியாக, ஆபாசமாக நடிப்பது அவங்களுடைய விருப்பம். அந்த கதைக்கு தேவைப்படுது, அந்த படத்துக்கு தேவைப்படுது. அதுக்காக நீங்கள் அவங்கள ஒட்டுமொத்தமாக இப்படியானவங்க, அவங்க கூப்பிட்டா அப்படி வந்துடுவாங்க அப்படின்ற தப்பான ஒரு கண்ணோட்டம் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. இன்னும் அது அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அந்த நடிகைக்கு நேர்ந்த கொடுமை தான் ஒட்டுமொத்த மலையாள இண்டஸ்ட்ரியில் உள்ள நடிகைகள் எல்லாம் கொந்தளிச்சு பண்ணாங்க. இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு அதுக்கப்புறம் ஒரு பாதுகாப்பு சங்கத்தை எல்லாம் உருவாக்குனாங்க. வந்து அதெல்லாம் போதாது, இதுக்கு ஒரு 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 விசாரணை, நியாயப்படியான ஒரு நேர்மையான ஒரு விசாரணை தேவைன்னும் போது நீதிபதி ஹேமா அவர்கள் அந்த கமிட்டிக்கு தலைமை தாங்கி அதை விசாரிக்க ஆரம்பித்தாங்க. அந்த விசாரணை எப்போ முடிச்சிட்டாங்க, அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணுற நேரத்தில் அதை கேரள அரசு நிறுத்தி வச்சிருக்குது அப்படின்னும் பொழுதுதான் அதற்கு எதிராக முதல் குரல் கொடுத்தது யாருன்னா பூ பார்வதி.
தங்கலான் படத்தில் விக்ரமுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப போல்டான ஒரு நடிகைங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த நேரம் யாருமே சொல்ல பய பயப்பட்ட நேரத்தில் ஏங்க ஒரு நீதிபதி ஹேமாவுடைய அந்த விசாரணை குழு விசாரணையை முடிச்சிருச்சு, ஒரு அறிக்கையை கொடுத்தாச்சு. அந்த அறிக்கையை ஏன் கவர்மெண்ட் இன்னும் வந்து ரிலீஸ் பண்ணலை? யாரை காப்பாற்றுறதுக்கு பார்க்குறீங்க? அப்படி இல்லைன்னா தேர்தல் சமயத்தில் அதை வெளியிட்டு இந்த அரசாங்கம் பெண்களுக்கு ஆதரவான ஒரு அரசாங்கம் அப்படின்னு நீங்கள் சொல்ல பார்க்குறீங்களான்னு ஒரு பக்கம் அவங்க குரல், அதுக்கப்புறம் தொடர்ச்சியான குரல் தொடர்ச்சியான குரல் இதெல்லாம் வந்துட்டு இருந்த பொழுது ஹேமா அறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் தான் வந்து சொல்லியிருக்காங்க வந்து டாப் ஃபைவ் மலையாள சினிமாவில் உள்ள டாப் ஃபைவ் ஹீரோக்கள், டாப் ஃபிஃப்டீன் ஆளுமைகள். அதில் என்ன டாப் ஃபைவ் ஹீரோக்கள் தான் டாப் ஃபிஃப்டீன் ஆளுமைகள்னால் அதில் பிரபலமான ப்ரொடியூசர், பிரபலமான இயக்குனர்கள், பிரபலமான டெக்னீஷியன்ஸு, இந்த பதினஞ்சு பேர் தான் இந்த மாதிரியான கொடுமைக்கு முதல் ஆளாக இருந்திருக்காங்க. அவங்க பேர்லாம் இன்னும் வெளியிடல, அறிக்கை மட்டும் வெளியிருக்காங்க. இந்த நேரம் நடிகை ரஞ்சனி, எந்த ரஞ்சனி முதல் மரியாதையில் நடித்தாங்க பாருங்க, அந்த ரஞ்சினி அவங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களும் போய் ஹேமா நீதிபதி ஹேமா அவர்களிடம் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன கோரிக்கை வச்சுருக்காங்க, நீங்கள் அறிக்கை வெளியிடுறதுக்கு முன்னாடி அதிலிருந்த ஒரு காப்பியை, ஒரு ஜெராக்ஸ் காப்பியை நாங்கள் அது மாதிரி வாக்குமூலம் கொடுத்துருக்கோம், எங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வெளியிடணும், அந்த அறிக்கையை வெளியிடணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு காப்பிலாம் கொடுக்கல, திடுதிப்புன்னு எப்படி நீங்கள் வெளி வெளியிடலாம் அதை அப்படின்ற மாதிரி ஒரு இப்போ தொடர்ச்சியாக ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிக்கிறாங்க. வந்து தொடர்ச்சியாக பேச ஆரம்பிக்க ஒரு நடிகை என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ஹீரோ கூட நான் நடித்தேன், நான் அவர் வந்து அந்த படத்தில் நான் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க கேட்டு இருந்தாங்கன்னா நான் அந்த படத்துலேருந்து விலகியிருப்பேன். அவங்க எதுவுமே சொல்லலை. நான் வந்து நடிக்க ஆரம்பித்தேன். நடிக்க ஆரம்பித்த பிறகு அவர் ஒன்றை தனி அறையில் சில தொந்தரவுகள்லாம் செய்ய ஆரம்பித்தார். நான் அதற்கு உடன்படவில்லைன்றதுக்காக ஒரு காட்சி எடுக்கும் பொழுது என்ன கட்டி பிடிக்கிற மாதிரி, நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சி, அந்த காட்சியை வேணும்னே அவர் கட்டிப்பிடிக்க ஆரம்பித்தார். சில சொல்லத்தகாத இடங்களிலெல்லாம் அவருடைய கைப்பட்டது. ஆனால் தப்பாக பண்ணார். டைரக்டர் வந்து ரீடேக் எடுத்தார், மறுபடியும் தப்பாக பண்ணார், ரீடேக் எடுத்தார், மறுபடியும் தப்பாக பண்ணார், ரீடேக் எடுத்தார். வந்தான் சுட்டான் ரிப்பீட்டு, இந்த மாதிரி கதை தான். அப்படி பதினேழு முறை ரீடேக் எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் அவர் தான். ஆனால் அந்த டைரக்டர் என்னை வந்து அந்த ஸ்பாட்டில் வச்சு கண்ணாமண்ணான்னு திட்டினார். அந்த ரீடேக்கு நான் தான் காரணம், நான் தான் சரியாக நடிக்கலைன்னு. எனக்கு அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அழுக ஒரு பக்கம், குமுறல் ஒரு பக்கம்.
திரும்பவும் அந்த காட்சி எடுக்கப்பட்டது. அதே போல் அஞ்சு முறை அந்த காட்சி எடுக்கப்பட்டது. பெண்கள் என்ன அவ்வளோ கிள்ளுக்கீரையா அப்படின்ற ஒரு இப்போ இந்த பக்கம் ஒரு பக்கம் இன்னொரு நடிகை சொல்லியிருக்காங்க வந்து, ஐயா நீங்கள் வந்து ரைட்டு, நீங்கள் வந்து பேசும்பொழுது ஓகே, சில பேர் வந்து பேசுவாங்க, சினிமாவில் உண்டு, எல்லா இடங்கள்லையும் உண்டுங்க வந்து. இப்போ எல்லா இடங்கள்லையும் வந்து பெண்களுக்கு எதிரான ஒரு பாலியல் சீண்டல்கள்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது வந்து. அது வெளியே தெரியறதில்ல, சினிமா வெளியே தெரியுது, அவ்வளோதான் வந்து. அதில் ஒரு நடிகை சொல்கிறாங்க, நீங்கள் ஆரம்பத்தில் வந்து பேசும்பொழுது இதெல்லாம் இருக்குதுங்க, இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களான்னா நாங்கள் பாட்டு தூக்கி போட்டு எனக்கு வேணாம், அப்படியேப்பட்ட சினிமா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் அதெல்லாம் சொல்லலை, சொல்லாத அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹோட்டல் அறையில் அந்த ஹீரோ அந்த இயக்குனர் வந்து என்கிட்ட தொடர்ந்து வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கார். இதை நாங்கள் எங்கே போய் சொல்கிறது, என்ன பாதுகாப்பு இருக்குது? ஒட்டுமொத்தமாக ஒரு அஞ்சு நடிகர்களுடைய கையில் தான் இந்த சினிமா இருக்குது, மலையாள சினிமா இருக்குது. அவங்க தான் இதை வந்து ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள மீறி ஒன்றுமே பண்ண முடியாது. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை பாருங்களா. ஏங்க, ஒரு ஒரு இலக்கியம், ஒரு திரைப்படம் படித்தவர்கள் அதிகம் உள்ள ஒரு மாநிலம் எப்படி ஒரு ந எப்படி ஒரு வியப்பாக இருக்குது. அவ்வளோ நல்ல சினிமாக்களை தந்திருக்கிற அந்த மலையாள சினிமாவில் இப்படியாப்பட்ட ஒரு ஹேமா அறிக்கை, நீதிபதி ஹேமா அறிக்கை ரொம்ப ஒரு, அதை தாண்டி அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து ரொம்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குறிப்பாக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை தாங்க எல்லாரும் பேசியிருக்காங்க வந்து ஒட்டு மொத்தமாக. என்னென்னா, இப்போ நம்ம ஊரில் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு படப்பிடிப்பு நடக்குதுன்னா கிட்டத்தட்ட ஜென்ரேட்டர் வண்டி ஒரு ரெண்டு தான் இருக்கும், கேரவான் வண்டி கிட்டத்தட்ட ஒரு இருபது வண்டி இருக்கும். வரவேற்கக்கூடிய விஷயம். அங்கே என்னன்றாங்க, கேரவான் வந்து ஒரு இயக்குனர் இல்லைன்னா ஒரு உயிரோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு முதன்மை வேடத்தில் நடிக்கிற ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஒரு பெண் டெக்னீஷியன்ஸ்க்கோ அல்லது வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கோ எங்களுக்கு கொடுக்கறதே இல்லை. நாங்கள் ஒரு இயற்கை உபாதையை கழிக்கணும் அப்படின்னு போனால் ஒரு புதரை தேடியோ ஒரு காட்டுப்பகுதியை தேடியோ ஒரு மறைவான இடத்தை தேடியோ தான் ஓட வேண்டியதாக இருக்குது. ஒரு மென்சஸ் டைமில் நாப்கின் மாற்றுறதுக்கு நாங்கள் படுற அவஸ்தை எங்களுக்கு தான் தெரியும். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், பெண் அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு, யூரினல் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு அந்த பெண்ணுக்கு. அந்த பெண்ணால் வெட்ட வெளியில் போக முடியாது. ஒரு ஹீரோவுடைய கேரவனுடைய கழிப்பறையை பயன்படுத்துகிறமான்னு கேட்கிட்டப்போ வெளியே போன்னு அவர் திருத்துறாரு வந்து வெளியே போ அப்படின்னு சொல்கிறார். அந்த டைரக்டரு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர், பெண் அசிஸ்டன்ட் டைரக்டரை ஒரு நாள் ஃபுல்லாக நிற்க வைக்கிறார் வந்து. உண்மையிலேயே பல ஒரு நாள் ஃபுல்லாக நிற்க வைக்கிறாரு. அவ க கதற ஆரம்பிச்சிட்டா, நான் பார்த்தேன், நான் அதை ஒரு பெண்ணாக பார்த்தேன். எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயங்க வந்து. ஒரு இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்கு ஒரு காலகட்டத்தில் உண்டு. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கேரவன்லாம் கிடையாது. அவுட்டோர் போயிட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து பேர் சொல்ல விரும்பலை, தமிழில் ஒரு பிரபலமான ஒரு நடிகை, அது ஒரு நடந்த சம்பவத்தை இங்கே சொல்லிடுறேன் நான். தமிழில் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு நடிகைகள் பெரிய ஒரு இயக்குனரால் அறிமுகப்படுத்தப்பட்டவங்க. ரெண்டு நடிகரில் ஒரு நடிகை வந்து தயங்குறாங்க. என்னன்னு கேட்குறாங்க, நான் இது மாதிரி வந்து ஒரு சிறுநீர் கழிக்க போகணும், எனக்கு துணைக்கு வரியான்னு கூப்பிட்றாங்க. சரி நான் வரேன்னு சொல்கிறேன். என்ன காரணத்துக்கு துணைக்கு வழியாக கூப்பிடும்போது ஒரு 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 புளிய மரமும் பனை மரமும் உள்ள ஒரு ஏரியா. இது மாதிரி அவுட்டோர் போயிட்டா என்ன ஆகிடும்னா, இவங்க எப்படி இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்காக இந்த இடத்துல வருவாங்கன்னு தெரிஞ்சு மரத்து மேலாம் எழுதி நிற்பாங்களாம். வந்து எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயம், சிரிக்கிறது இல்லை, எவ்வளோ பெரிய. அப்போ என்னன்றா வந்து அவங்கள வந்து அப்படி அந்த நடிகை, இந்த சக நடிகை, இவங்களும் ஹீரோயின் தான், இப்படி மறைச்சிக்கிட்டு நிற்கும் பொழுது ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒரு உருவம் வந்து ஒளிஞ்சிருந்து ஒளிஞ்சிருந்து பார்க்குது. இவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆகி போச்சான். வந்து யார் யாருன்னு அதட்டின பிறகு அந்த உருவம் ஓட ஆரம்பிக்குது. அந்த உருவத்தை பார்த்தவொடனே இன்னும் பெரிய ஷாக் ஆகி போச்சு. என்னன்னா அந்த படத்தினுடைய கதாநாயகன், அவர் பேர் சொல்ல விரும்பலன்ட்டாங்க என்கிட்ட. அது அந்த கதாநாயகி இப்போ வந்து முன்னாள் கதாநாயகி தான் சொல்ல விரும்பலன்ட்டாங்க. வந்து இது இது அவங்க சொன்னது சத்தியத்தோட உண்மை. எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயம். அதெல்லாம் அப்படியே காலப்போக்கில் மாறிடுச்சு. இன்றைக்கி கேரவன் வந்து ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. அதை தான் இங்கே மலையாள இண்டஸ்ட்ரியில் கேட்குறாங்க வந்து, ஏங்க உங்களுக்கு வாங்க இவ்வளோ இது பண்ண ஒரு கேரவன் ரெண்டு கேரவன் நிறுத்துங்களேன், ஒரே கேரவனை வந்து காமனாக யூஸ் பண்ணுங்களேன் இருக்கை உபாதைக்கு, ஒரே வீட்டில் தங்க வைக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள், பாலியல் சீண்டல்கள், ஒட்டுமொத்த இந்திய சினிமாவே தலைகுனிய வைத்திருக்குது இந்த மலையாள சினிமாவில் நீதிபதி ஹேமாவுடைய அறிக்கை வந்து. இப்போது த கேரள முதல்வர் பினராயி விஜயன் வந்து ஒரு ஏழு ஐபிஎஸ் அதிகாரிகள் ஒரு ஐஜி தலைமையில் ஒரு குழுவை உருவாக்கி வச்சுருக்காங்க. அவங்க என்னன்னு சொல்லியிருக்காரு, எல்லாரும் பேட்டி கொடுக்குறாங்கண்டி யாருமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல, யாரும் புகார் கொடுக்கல, தொடர்ச்சியாக அவங்க வந்து பேட்டி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த குழு வந்து சம்மந்தப்பட்டவர்களை விசாரித்து, இல்லை சம்மந்தப்பட்ட விஷயங்களை விசாரித்து இவங்க ஒரு அறிக்கை தயார் பண்ணி யாரெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்கலாம் அவங்களுக்கு வந்து தக்க பனிஷ்மெண்ட்டு நாங்கள் வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் அது போய் இதை தாண்டி வந்து ஏம்பா இவ்வளோ விஷயம், இவ்வளோ இப்போ இவ்வளோ படம் பண்ணுறீங்க, இவ்வளோ பெண்களை போற்றி பண்ணுறீங்க, இவ்வளோ கதை ஞானம் உள்ள நீங்கள் இப்படி பெண்களை இப்படி நடத்துறது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வியாக மாறி இருக்குது. இதெல்லாம் மீறி என்ன நடக்கப் போகிறது? இது வந்து இந்திய சினிமாவில் இந்த மாதிரியான பெண்களுக்கும் நடிகைகளுக்கும் எதிரான பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கா? இது ஒட்டுமொத்தமாக இந்திய சினிமாவை பிரதிபலிக்குமா, இல்லை தமிழ் சினிமாவில் மூடி மறைச்சி இலைமறை காயாக இது நடந்துட்டு இருக்கா, இல்லை இது யாரும் சொல்கிறதுக்கு பயப்படுறாங்களா, தெலுங்கு சினிமாவில் ஒன்று உச்சக்கட்டத்தில் இருக்கான்னு தெரியல. முழுமையாக அந்த ஹேமா அறிக்கை, நீதிபதி ஹேமா அறிக்கையின் மீதான ஒரு விசாரணை இப்போ பினராயி விஜயன் ஏற்படுத்துகிற இந்த குழு தரப்போகிற ஒரு ஒரு அறிக்கை, இதெல்லாம் சேர்ந்து மலையாள இண்டஸ்ட்ரியை எந்த மாதிரியான விஷயத்தில் அந்த பதினஞ்சு பேர் யார், முக்கியமான அந்த அஞ்சு பேர் யாருன்னு அனுமானத்தில் யாரும் சொல்ல விரும்பலை, வந்து மேபி இருக்கும். அவர்களை எல்லாம் வெட்ட வெளிச்சமாக வெளியே காட்டினால் உண்மையிலே இந்த விஷயம் ஒரு சரியான தீர்வு கொடுக்கப்பட்டதாக மக்களுடைய கருத்து, இது சினிமா ரசிகர்களுடைய கருத்து. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.